அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் வணக்கம். நான் ஆர்கே பேசுகிறேன், Ravikumar சோமோட நெக்ஸ்ட் சேனல். வழக்கமாக உலக செய்திகள், இன்றைய சிறப்பு செய்திகள் அப்படின்னா ஆப்கானிஸ்தான் பாகிஸ்தானுடைய முற்றல் மோதல் நம்ம பெரிய அளவுக்கு சொல்லியிருந்தோம். நேற்று கொஞ்சம் டீட்டெயிலாகவும் பேசியிருந்தோம்னு நினைக்கிறேன் நான். ஹோப் நீங்கள் பார்த்துருப்பீங்க நேற்று ஆர்கே சேனலில். அதில் தெஹ்ரிக்கே தாலிபான்கள் கொஞ்சம் பாகிஸ்தானுக்கு எச்சரிக்கைலாம் கொடுத்து ஒரு மூன்று கம்பெனி உடனே கொஞ்சம் உஷாராக இருந்துக்கோங்கன்ற மாதிரி சொன்னாங்கல்ல. இன்றைக்கி என்ன பண்ணிட்டாங்க, உள்ளே பூந்து ஒரு பதினாறு பேர்த்த வந்து தூக்கிட்டு போயிட்டாங்க. எல்லாருமே அங்கே அட்டாமிக் எனர்ஜி நியூக்ளியர் இதில் வந்து வேலை செஞ்ச முக்கியமான சயின்டிஸ்ட்னு அவங்க சொல்கிறாங்க, இல்லை அதில் வேலை செஞ்ச இன்னொரு ஆளுன்னு சொல்கிறாங்க. இப்போ தெஹ்ரிக்கே தாலிபான்களுக்கும் பாகிஸ்தானுக்கும் முட்டி மோதிட்டு இருக்காங்க. ஆப்கானிஸ்தான் எங்களுக்கு தெரியாதுன்ட்டாங்க, ஆனால் நீ எங்கள் நாட்டுக்குள்ளே தாக்கல் நடத்தக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. என்ன பண்ணுவாங்க பாகிஸ்தான்? இப்போ கனடா என்ன பண்ணிட்டாங்க, அங்கே அமெரிக்காவுக்கு மிரட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஓஹோ, நாங்கள் இவ்வளோ நடந்ததுக்கப்புறம் உங்கள் நாட்டில் அதிகமான ஏற்றுமதி பண்ணுறதே நாங்கள் தான், பொருளாதார தடை ஆரம்பிக்கிறோன்னு முதல்ல இரண்டு ப்ராடக்ட்டுக்கு பொருளாதார தடை அப்படின்னா வரியை வந்து இருபத்தஞ்சி பர்சன்ட் போடுற மாதிரி அங்கே ஒரு மிரட்டல். அது இல்லாமல் சுற்றி இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள், இன்றைக்கி நிறைய விஷயங்களை அப்படியே அலச அலசன்னு ஒரு அலச போகிறோம், தயாராக இருந்துக்கோங்க. ஸோ வீடியோக்குள்ள பொறுத்த மாதிரி நீங்கள் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வாங்க. மறக்காம பெல் பட்டன் கிளிக் பண்ண ஆல் ஆப்ஷன்ஸ் கொடுங்க. வீடியோ போகலாம். கலிஃபோர்னியாவுடைய காட்டுத்தீ மூன்றாவது நாட்களாக நம்ம பேசி கொண்டிருக்கிறோம். இந்த காட்டுத்தீ கொஞ்சம் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருந்தாலும் மற்ற பகுதியில் இன்னும் எரிந்து கொண்டு தான் இருக்கிறது. அங்கே இருக்கக்கூடிய மக்கள் என்ன விதமான குற்றச்சாட்டு வைக்கிறார்கள் என்றால், போதிய அளவுக்கு இந்த ஃபயர் ஃபைட்டர்ஸ் வந்து அவங்க வேலை செய்யலைன்றாங்க. அவங்க என்ன பண்ணுவாங்க, தண்ணி இல்லைன்றாங்க. நேற்று நம்ம பார்த்தோம்ல, இன்னுமே ஒரு ட்ரோல் மெட்டீரியலாக இருக்கிறது என்னென்னா, எவ்வளோ பெரிய ஒரு வளர்ந்த நாடு, மற்ற நாடை விட நாங்கள் பத்து வருஷம் அட்வான்ஸ்டாக இருக்கிறோம்னா சொல்லப்பட்ட ஒரு நாடு. இந்தியாவையும் அவங்களையும் கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம அமெரிக்கா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது காலகட்டத்தில் இருந்த மாதிரி தான் இப்போ நம்ம இருக்கிறோம். நம்மளை விட இருபது வருஷம் வளர்ந்த நாடுலாம் பயங்கரமாக பேசிக்கிறாங்க. ஆனால் கொண்டு போயிட்டு ஹேண்ட்பேக்கில் கொஞ்சம் தண்ணியை கொண்டு போயிட்டு அணைத்தது. இன்னொரு பதிவு கூட வருது, இந்த பால் குடிக்கிறதுக்கெல்லாம் பால்னா அங்கே அந்த ஒரு டின் மாதிரி வந்து அடைச்சி வச்சுருப்பாங்க. அது என்ன சொல்லுவாங்கன்னா அல்மாடா மில்க் அப்படின்றாங்க. அந்த பாலை கொண்டு போயிட்டு ஊற்றிலாம் அணைச்சாங்களாம். அந்த ப பதிவு கூட வயலாக இருக்கிறது. எங்கே சென்றது உங்கள் டெக்னாலஜி, இந்த அளவுக்கு மோசமான ஒரு சூழ்நிலையா அப்படின்ற மாதிரி பெரிய விமர்சனத்துக்கு உள்ளாக்கப்பட்டது. ஆளும் அரசாங்கம் கலிஃபோர்னியா வந்து கைவிட்டுட்டாங்கன்ற மாதிரி லாஸ் ஏஞ்சல்ஸ் ஒட்டுமொத்தமாக முடிஞ்சிச்சுன்ற மாதிரி தொடர்ந்து அந்த குற்றச்சாட்டுகள் வைத்த வண்ணம் தான் இருக்கிறது. நேற்று உக்ரைனுக்கு பல அளவுக்கான உதவிகளை செய்கிறாங்க, பில்லியன் கணக்கில் கொடுக்குறாங்க. ஆனால் எங்கள் பெரிய அளவுக்கு உதவிகள் செய்யலை அப்படின்னு சொன்னால் கூட, இப்போ உங்களுக்கு ரெண்டு வரைபடத்தை காட்டுறேன். அடுத்தடுத்த வரைபடம் எங்கேயாவது மேட்ச் ஆகுதான்னு பார்த்துட்டு நீங்களே ஆமா இல்லைன்னு சொல்லிட்டு கையை மட்டும் தூக்குங்க. மற்றபடி கருத்துக்கள் வந்து கமெண்ட்ல பண்ணுங்க. மொதல் வரைபடம் என்ன சொல்ல வருது அப்படின்னா, இது அங்கே தீப்பற்றி எரிந்த வரைபடம் கீழே நீங்கள் பார்க்குறீங்கல்ல, இந்த வரைபடம் ஒவ்வொரு பகுதியும் வந்து கரெக்டாக மென்ஷன் பண்ணியிருக்காங்க. எந்த பகுதியில் மக்கள் வெளியேறணும், எந்த பகுதியில் டோட்டலாக எரிஞ்சிருக்குன்ற மாதிரியான ஒரு கம்ப்ளீட் வரைபடம் கொடுத்துருக்காங்களா. இது சம்பவம் நம்பர் ஒன்று. அதை கொஞ்சம் நம்ம கிளியராகவும் பார்த்துக்கலாம். நம்ம சம்பவம் நம்பர் இரண்டு, இந்த வரைபடம் வந்து அங்கேயும் இங்கேயும் மேட்ச் ஆகுதுன்னு பார்த்துக்கோம். அந்த பகுதி குறிப்பாக அந்த மூலையில் இருக்கக்கூடிய லாஸ் ஏஞ்சல்ஸ் பகுதி. இந்த இரண்டு வரைபடமும் என்ன சொல்ல வராங்கன்னா, உக்ரைனுக்கு ஆயுதங்கள் கொடுக்குறாங்க இல்லையா, அதனால பலனடைந்த அந்த மாகாணங்கள் இப்போ பற்றி எரியுது இல்லையா, அந்த மாகாணம் மட்டும் பற்றி எரிந்த பகுதி மட்டும் அந்த கார்னர்ல, இந்த எண்டு கார்னர்ல கீழே பாருங்க, நாலு மில்லியன், இரநூத்தி முப்பத்தி மூணு மில்லியன், முந்நூற்றி முப்பத்தி எட்டு மில்லியன், நூற்றி பதினெட்டு மில்லியன் டைரக்ட் இண்டஸ்ட்ரியல் இன்வெஸ்ட்மெண்ட் மட்டும் அந்த இடத்துல. குறிப்பாக அந்த பற்றி எரிந்த கம்பெனி மேபி இங்கேயும் இருக்கலான்ற மாதிரி இன்னொரு ஆங்கிள்லையும் சொல்றாங்க. அதாவது உக்ரைனுக்காக உதவி செய்யறதுனால இங்க இருக்கக்கூடிய நிறுவனங்கள் பெரிய அளவுக்கு ஆயுத உற்பத்தியை செய்து அங்க ஏற்றுமதி பண்ணியிருக்காங்க. அதனால் இவர்கள் லாபம் அடைந்த தொகை. அதுக்கு கீழே பக்கத்துல பரவி இருக்கு பாரு கலிபோர்னியால, அங்க கூட ஐநூத்தி பத்தொன்பது மில்லியன். அங்கதான் ரொம்ப அதிகமான அளவுக்கு இவங்க இண்டஸ்ட்ரியல் டைரக்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டை வந்து பெற்றிருக்காங்க உக்ரைனுக்கு உதவி பண்றதுனால. மேலேயும் அதே சுச்சுவேஷன் தான், இண்டஸ்ட்ரியல் பேஸ் இம்பாக்ட் இருக்கு இல்லையா, அங்கேயும் இதே சுச்சுவேஷன் தான். ஸோ உக்ரைன் செக்யூரிட்டி அசிஸ்டன்ஸுக்காக இங்க பெரிய அளவுக்கு நிதி உதவிகள் ஒதுக்கீடு செய்து அங்க இருக்கக்கூடிய கம்பெனிகள் ப்ரொடக்ஷன் பண்ணக்கூடிய ஆயுதங்கள். ஸோ ரெண்டுத்துக்கு ஏதாவது மேட்ச் இருக்கா, ஏதாவது பொருந்துமா? ஒருவேளை ஆயுத ப்ரொடக்ஷன் அதிகமாக பண்றதுனால ஹீட் அதிகமாயிட்டு அதனால வெப்பம் வந்து பெரிய அளவுக்கு பரவியதா, இல்லை அங்கே ஆயுத உற்பத்தி பண்ணும்போது ஒரு இங்கே பட்டாசு ஆலையில் வெடிச்சதில்ல அந்த மாதிரி ஏதாவது பரவிடுச்சா? ஏன்னா லாபம் அதிகமாக அடைஞ்சிருக்கீங்க பாஸ். உக்ரைனுக்கு நீங்கள் உதவி கொடுக்கறனால இங்கே பெரிய அளவுக்கான வேலை வாய்ப்புகள் உருவாக்கப்பட்டிருக்கிறது, அதிகமான ஆயுத உற்பத்தியை செய்திருக்கிறீர்கள், கோடிக்கணக்கான இல்லை ட்ரில்லியன் மில் பில்லியன் கணக்கில் லாபம் அடைந்திருக்கிறீர்கள். அந்த லாபத்தின் விளைவா அப்படின்னு நம்ம இன்னொரு ஆங்கிளில் கூட போட்டுக்கலாம். ஏன்னா ரொம்ப தடுமாறுறாங்க, மிகப்பெரிய அளவு தடுமாறுறாங்க. நிறைய அதாவது ஒரு முப்பத்தஞ்சு பில்லியன் மதிப்புள்ள சொகுசு பங்களாலாம் அப்படியே பற்றி எரிஞ்சிட்டு இருக்கு, கண் இமைக்க நேரத்தில் சாம்பல் ஆகிட்டு இருக்கு. அப்படின்னும் போது அவங்க மனவேதனை அந்த இடத்துல இருக்க தானே செய்யும். இது அங்கே இருக்கக்கூடிய பதிவுகளுங்க. அப்படியே நம்ம கொஞ்சம் தள்ளி பாகிஸ்தான் கிட்ட போகிறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ ஒன்று சர்க்குலேட் ஆகிட்டு இருக்குங்க. அந்த வீடியோ உங்ககிட்ட நான் காட்டுறேன் பாருங்க. இது வந்து சவுதி அரேபியாவில் ட்ரிங்கபிள் குரான் வர்சஸ்ன்னு போடுறாங்க. அதாவது புனித நூலான குரான் இருக்குல்ல, அதை இதுக்கப்புறம் நீங்கள் கரைச்சி குடிச்சிடலாம், கரைச்சி குடிக்கிற மாதிரியும் வந்துடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அந்த பேப்பர் எடுத்து இப்படி நல்லா கலக்கிட்டு எடுத்து குடிச்சோம்னா ஒட்டுமொத்தமாக நம்ம மனப்பாடம் பண்ண மாதிரி கம்ப்ளீட் ஆகிடலான்ற மாதிரி அந்த பதிவு பெரிய அளவுக்கு வந்து கொண்டிருக்கிறது கடந்த இரண்டு நாட்களாக. இது சவுதி அரேபியாவில் வந்தது சொல்கிறாங்க. நம்ம சின்ன வயசுல பார்த்துருக்கோம், நம்ம பெரிய இப்படி கரைச்சி குடிச்சிட்டாண்டா அப்படின்ற மாதிரிலாம் நம்ம பேசியிருக்கோம். பட் உண்மையாகவே கரைச்சி குடித்த பதிவுன்னு இப்போதான் முதல் தடவை பார்க்குறேன் நான். இது உண்மையா?
இது நிஜமாக இப்படி ஒரு சிம்டம்ஸ் இருக்கா? பட் இருந்தாலும் அது மை தானே, ஏதாவது அஃபெக்ட் ஆகுமா, இல்லை அது சாக்லேட் மாதிரி ஏதாவது கலந்துருக்காங்களா, இதில் எங்கேயோ டேஞ்சர் இருக்குது அப்படின்னு நான் நினைக்கிறேன். நான் இந்த பதிவு பற்றின உங்களோட கேள்விகள் என்ன, சப்போஸ் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா அதுக்கான பதில்கள் சொன்னீங்க அப்படின்னா சப்போஸ் யாராவது பார்த்துருந்தாலும் தெளிவாயிருவாங்க. நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயிலாக அடுத்த பதிவில் சொல்கிறேன். இப்போ நம்ம நேராக வெறுவெறுன்ட்டு சவுதியிலிருந்து ஆஃப் சாரி பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானோட பிரச்சனைக்கு போயிடலாம். எடுத்தோடனே நம்மளோட சமாச்சாரம் என்னன்னா வரைபடத்தோட கிளம்பிடலாம். அப்போ தான் எல்லாத்துக்குமே புரியும் இல்லையா, நம்ம பக்கத்து வீட்டில் சொல்கிறதுக்கும் கரெக்டாக இருக்கும். இந்த வரைபடம் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த சென்டரில் ஒரு பிங்க் கலர் மாதிரி இருக்கு பார்த்தியா, அந்த பகுதி தான் வந்து கைபர் ட்ரைபல் டிஸ்ட்ரிக்ட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல தான் இந்த சம்பவம் நிகழ்ந்ததா சொல்கிறாங்க. பெஷாவர் பக்கத்தில் அங்கே அங்கே இருக்கக்கூடிய மிலிட்டன்ஸ், அதாவது தெஹ்ரிக்கே தாலிபானுடைய மிலிட்டன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்க, டப்ப டப்ப டப்புன்னு உள்ளே போயிட்டாங்க. டக டக்க டக்குன்னு தூக்கி இருக்கிறாங்க. டப்பு டப்பு டப்புன்னு பதினாறு பேர்த்து தூக்கிட்டு போயிட்டாங்க. அந்த பதினாறு பேருமே எங்கே வேலை செஞ்சவங்க அப்படின்னா அட்டாமிக் எனர்ஜி கமிஷனில் பிஏஇசியில் வேலை செஞ்சவங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது லக்கி மர்வாட் டிஸ்ட்ரிக்டில் கைபர் பக்துல்லா பிராமினன்ஸ்ல இருந்து தூக்கிட்டு போயிருக்காங்க. இந்த பதினாறு பேரையும் தூக்கிட்டு போயிட்டு அங்கே இருக்கக்கூடிய வீடியோவாக வெளியிட்டிருக்காங்க. ஒரு பெரிய குரூப் அப்படியே ட்ரக்கை வராங்க, எதிர்ப்புமே இல்லை, சுற்றியெல்லாம் சுட்டு தள்ளுறாங்க, விலகுங்கன்றாங்க, இருக்கிறத தூக்கிட்டு போயிட்டே இருக்கிறாங்க. அவங்க மூலியமாக பேச வச்சுட்டாங்க தெஹ்ரிக்கே தாலிபான்கள். இந்த மாதிரின்ட்டு ஒரு சில டீல்லாம் வந்து பேச போகிறாங்கன்றாங்க. என்ன சொல்ல வராங்க இந்த உலகத்துக்கும் பாகிஸ்தானுக்கும் அப்படின்னா, நாங்கள் உங்களுக்கு ஏற்கனவே ஒரு இன்ட்ரோடக்ஷன் கொடுத்தேன். இன்ட்ரோடக்ஷன் அப்படின்னா ஒரு மூன்று நிறுவனங்கள் இந்த இடத்துல எங்களுடைய எல்லை பகுதியிலிருந்து வெளியேறணும், சீனா கிட்ட ஒற்று வேணாம் உரம் வேணான் இருக்கணும்னு சொன்னோம். நீங்கள் அதையெல்லாம் தாண்டி நீங்கள் மறுபடியும் அவங்க கிட்ட ரிலேஷன்ஷிப் ஏற்பட நேற்று கூட நம்ம சொல்லியிருந்தோம்ல இந்த மூன்று நிறுவனங்கள். ஆனால் இவங்க டைம் ஒரு மாதம் கொடுத்தாங்க. ஆனால் திடீர்னு நேற்று என்னமோ தெரியல, ஒரு வேகமோ தெரியல, அவங்க பாட்டுக்கு உள்ளே போயிட்டு பதினாறு பேர்த்தையும் பிடிச்சிட்டு போயிட்டாங்க. அதில் இன்னொரு தகவல் என்ன சொல்ல வராங்கன்னா, மற்ற ஊடகங்கள்லாம் வந்து அதில் முக்கியமான சயின்டிஸ்ட் எல்லாமே நியூக்ளியர் சயின்டிஸ்டாக கூட இருக்கலான்ற மாதிரி வந்து சொல்கிறாங்க. பாகிஸ்தானில் வந்து இல்லை இல்லைன்னு சொல்லிட்டு மறுத்துருக்காங்க. இருந்தாலும் பெரிய அளவுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருக்கு. பாகிஸ்தானுக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, இப்போ டைரக்டாக தெஹ்ரிக்கே தாலிபான்கள் இருக்கக்கூடிய பகுதியில் தாக்கல் நடத்தணும் அப்படின்னா நேராக ஆப்கானிஸ்தானுடைய நிலைகள் மீது தாக்கல் நடத்தணும் மாதிரி ஆயிரும். பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தான் வந்து பொங்கி எழுந்து ஒரு பதில் தாக்கல் நிறுத்திடுறாங்க. ஏற்கனவே அடிச்சு அடிக்க இன்னும் அவங்க பதில் தாக்கல் நடத்தலை, பேச்சுவார்த்தை வந்துடலான்ற மாதிரி சொல்றாங்க. பஸ் சரி, ஆப்கானிஸ்தான் தான் தெஹ்ரிக்கே தாலிபான்களை அடக்கி வைத்திருக்காங்களா அப்படின்னாங்கன்னா அதுவுமே இல்லை, அதுவும் அப்படியே நிறுத்தி வைத்திருக்காங்க. என்ன பண்றதுன்னு தெரியல, பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க. பேச்சுவார்த்தை எல்லாம் தாண்டி பெரிய நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டாலும் அது பாகிஸ்தானுக்கு பின்விளைவாக மாறிவிடும். காரணம் என்னவென்றால், நேற்றைய பதிவிலே நான் உங்ககிட்ட பலுச்சிஸ்தானுடைய ஒரு அஞ்சு குரூப் இருக்காங்க. பலுச்சிஸ்தான்ல இருக்கக்கூடிய அஞ்சு குரூப்ஸ் பெரிய அளவுக்கு பாகிஸ்தானுடைய இராணுவத்துக்கு தொந்தரவா இருக்கும்போது இவங்க ஆப்கானிஸ்தான்ல போயிட்டு யுத்தம் அப்படின்ற ஒரு பிரச்சனையில வரும்போது இவங்க ஈஸியா உள்ள போந்து பலுச்சிஸ்தானை தனது கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுவாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு நாலு குரூப்ஸ் இப்போ ஒற்றுமையா இருக்கிறாங்க. அதனால என்ன பண்றதுன்னு தெரியாம கையை பிசைந்து கொண்டிருக்கிறார்கள். ஆப்கானிஸ்தான் ரொம்ப தெளிவா இருக்கிறாங்க. தெஹ்ரிக்கே தாலிபான்களுடைய தாக்குதலுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லை, ஆனா எங்க ஏரியாக்குள்ள வந்து நீங்க தாக்கல் நடத்தீங்கன்னா முடிச்சு போடுவோம், முடிச்சு அன்னைக்கு அடிச்ச அடியில இன்னும் நீங்க எல்லாமே இருக்கீங்க, இன்னும் அதிகமா அடிக்க ஆரம்பிச்சிருவோம், கேர்ஃபுல்லா இருங்கன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். பாகிஸ்தானுக்கு என்ன ஒரு சந்தேகம்னா, துபாயில நடந்த ஒரு கூட்டத்துல ஆப்கானிஸ்தானுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சரும் இந்தியாவுடைய வெளிவிவகாரத்துறை அமைச்சருடைய முக்கிய பொறுப்புல இருக்கக்கூடிய விக்ரம் மிஸ்ரி அவர்களும் சந்தித்து ரொம்ப நேரம் பேசிக்கிட்டாங்க. மனசை விட்டு பேசி கக்க புக்குன்னு சிரிச்சிட்டு இருந்தாங்க. இவர் சிரிச்சா கூட அவர் கொஞ்சம் உம்முன்னு தான் உட்காந்துருந்தாரு. உம்முன்னு உட்காந்துருக்கும் போது எங்களுக்கு சந்தேகமா இருக்கு, இதுக்கு பின்புலமாக வேற ஏதாவது இருக்குமான்ற மாதிரி சொல்லுவார் பார்ப்பாங்க சொல்லுவாங்க. இருந்தாலும் இந்தியா இதற்கும் எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை, ஒரு நட்பின் அடிப்படையில சாபர் போர்ட்டு மீதி அங்க இருக்கக்கூடிய ஆப்கானுடைய ரெஃப்யூஜியஸுக்கு எப்படி வாழ்க்கை முறையை முன்னேற்றது. ஏன் அப்படின்னா பாகிஸ்தான்ல இருந்து லட்சக்கணக்கான அகதிகளை பாகிஸ்தான் ஆப்கானிஸ்தானுக்குள்ள திருப்பி அமைச்சிருக்காங்க. அதற்கு ஆப்கானிஸ்தான் கடுமையான எதிர்ப்புகளை தெரிவித்திருந்தது. அந்த அகதிகளுக்கான வாழ்வாதாரத்திற்கான கோதுமை மீதியெல்லாம் கொடுக்கறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம்ன்ற அடிப்படையில் தான் நாங்கள் பேசணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதை நீங்கள் கூட்டி கழிச்சு பாருங்க. இன்னொரு சம்பவம் என்னன்னா, ஆப்கானிஸ்தான் ரஷ்யா கிட்ட ஒரு ஐம்பது மில்லியன் கியூபிக் மீட்டர் அளவுக்கு, அதாவது லிக்யூடு கேஸ், நேச்சுரல் கேஸ் இருக்கு இல்லையா, அதை கொண்டு வருவதற்கான பழைய திட்டத்தில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறார்கள். அதற்கான அக்ரிமெண்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல கிட்டத்தட்ட ஃபைனலைஸ் ஆகிடுன்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. நம்ம ஆப்கானிஸ்தான் அங்கே ஈரான் சாரி ஆப்கானிஸ்தான் ரஷ்யாவுடைய பேச்சுவார்த்தைன்னும் போது இந்தியாவும் அதில் கலந்துருக்காங்க. குறிப்பாக அந்த பைப் லைன் மாஸ்கோவில் இருந்து கொண்டு வராங்க இல்லையா, ஆப்கானிஸ்தானையும் தாண்டி இங்கே ஈ இங்கே ஈரான் பக்கத்தில் மேக்ரான் அப்படின்ற ஒரு பகுதி இருக்குல்ல, அந்த கடல் வழியாக, அதாவது சாபர் போர்ட்டுக்கு பக்கத்தில் வழியாக தான் வந்து மும்பை கொண்டு வந்து சேர்த்துறாங்க. அப்படி இருக்கும்போது அந்த மேக்ரான் பகுதியை தான் கூடிய விரைவில் ஈரான் மற்றொரு தலைநகராக உருவாக்க போகிறாங்க, ஒரு தொழில் ஹப்பை கிரியேட் பண்ண போகிறாங்கன்ற அடிஷனல் தகவலையும் சொல்லியிருக்காங்க. இப்போ நம்ம நேராக எங்கே போகிறோம், கனடா கிட்ட போயிடலாம். பெரிய பொலிவரா என்ன சொல்லிட்டாருன்னா, இங்கே பாருங்க, அவங்க வந்து கனடாவை பிடிக்கிறேன் அப்படின்னு மிரட்டல் விட்டு திறந்தா நம்ம வந்து அந்த அவ்வளோ சீக்கிரம் விட்டுறக்கூடாது, நம்ம வந்து அதிகமான வரிகளை போட ஆரம்பிச்சிடணும். ஏன்னா நம்மளால் அவங்க வந்து பெரிய அளவுக்கு பிழைத்திருக்கிறாங்க. ரொம்ப கடினமான காலகட்டத்தில் நம்ம பெரிய அளவுக்கு டிஸ்கவுண்ட்ல ஆயில் அண்ட் கேஸ்லாம் கொடுத்துருக்கோம், அதனால நம்ம யாருன்னு காட்ட வேண்டியதான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அதனால அவர் இப்போ பதவி ஏற்றுக்க போறாருல, பதவி ஏற்றுக்கிறது அதிகமாக மொதல் வேலையா இரண்டு பொருட்களுக்கு, ஒன்று அமெரிக்கானுடைய ஆரஞ்சு ஜூஸ், இன்னொன்று வந்து டாய்லெட் பேப்பர்ஸ்ன்னு சொல்கிறாங்க, மூன்றாவது ஸ்டீல். இது மூன்று தான் நம்ம அமெரிக்காவில் பெரிய அளவுக்கு இறக்குமதி பண்ணுறோம். ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் எவ்வளோ? ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் பொருளாதார தடையை, பொருளாதார தடை மீன்ஸ் வரியை அதிகமாக விதிக்க வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு வார்த்தையை லைட்டாக பிட்ட போட்டார். இது இல்லாமல் என்ன பிரச்சனை அமெரிக்காவுக்கு அப்படின்னா, இப்போ கனடா வந்து இந்த சார்ட்டை பார்க்குறீங்களா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் ஃபர்ஸ்ட் ஹாஃபில் யார் அதிகமான அளவுக்கு கனடாவுக்கு ஏற்றுமதி பண்ணுறாங்க அப்படின்னாங்கன்னா, இதில் மூணு கலர் இருக்குது. நீல கலர் வந்து மெக்சிகோ, பச்சை கலர் கனடா, அடுத்தது வந்து சீனா. சீனா ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலேருந்து அப்படியே குறைய, ஃபஸ்ட்டு டாப்பில் வந்து சீனா தான் இருந்தாங்க அமெரிக்காவுக்கு ஏற்றுமதி செய்கிறதுல. அதுக்கப்புறம் குறைந்து வந்தது. இப்போ மெக்சிகோ பதினஞ்சு புள்ளி ஒன்பது பர்சன்ட்டு, அப்புறம் கனடா பார்த்தோம்னா பதிமூணு புள்ளி ஒரு பர்சன்ட், சீனா பன்னெண்டு புள்ளி ஏழு பர்சன்ட். இது மட்டுமா அப்படின்னு பார்த்தோன்னா கனடாவிலேருந்து மினரல் ஃபியூவல்ஸ்லேருந்து மெஷினரியிலேருந்து எல்லாமே பெரிய அளவுக்கு ஏற்றுமதி செஞ்சிட்ருக்காங்க அமெரிக்காவுக்கு. நம்ம என்ன வேலைன்னா போடுங்க பொருளாதார நீங்கள் அவங்க மீது போடுங்க, அவங்க உங்கள் மீது போட்டுட்டோம், அதை தான் நம்ம பாப்கார்ன் சாப்பிட்டு வேடிக்கை பார்க்க வேண்டியது தான். இது நான் சொல்லலை, நம்மளும் சொல்லலை, இவங்க ரஷ்யா சொல்லியிருக்காங்க, நாங்கள் பாப்கார்ன் சாப்பிட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோன்றாங்க. ஏன்னா இங்கே சாப்பிட்டோம்னா அங்கே ஜிஎஸ்டின்றாங்க, அதனால் அங்கே சாப்பிட்டவங்க வேடிக்கை பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ நம்மளும் அதே தான் பொறுமையாக பார்த்துட்டு வே பார்த்துட்டு சொல்ல வேண்டியது தான், வேறு வழி இல்லை. அடிச்சுக்கோங்க பாஸ், அடிச்சுக்கோங்க, ரொம்ப நல்ல விஷயம்தான். ஏன்னா இந்த இரண்டு நாடுகளும் சேர்ந்து ரொம்ப டார்ச்சர் பண்ணாங்க. இப்போ உங்களுக்குள்ளேயே நீங்கள் பொருளாதார தடை, நீங்கள் வரி விதிக்கிற, அவங்க வரி விதிக்கிறதுனா நல்லா இருக்குது, அருமையாக இருக்குது இல்லையா? இது இந்த சண்டையெல்லாம் பார்த்த ஐஸ்லாந்து, ஐஸ்லாந்து அப்படின்னா வரைபடத்தில் எங்கன்னு பார்த்துக்கோங்க, கிரீன்லாந்தில் பக்கத்தில் இருக்கு இல்லையா? இந்த கிரீன்லாந்து பக்கத்தில் இருக்கக்கூடிய ஐஸ்லாந்து என்ன பண்ணிட்டாங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் ஐரோப்பாவோட இணையணும்னு அப்ளிகேஷன் போட்டாங்க. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா அங்கே ஒரு சோசியல் டெமோக்ராட்டிக் பார்ட்டி வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா பவருக்கு வந்ததுக்கப்புறம் கேன்சல் பண்ணிட்டாங்க. அப்புறம் மறுபடியும் இப்போ என்னாச்சுன்னா ஆட்சி மாற்றம் அது இது வந்ததுனால ஐயா இருக்கிற நிலைமையை பார்த்தா கிரீன்லாந்தை வந்து பிடிச்சிக்கிட்டாங்க, அடுத்து ஐஸ்லாந்து சின்னதாக தான் இருக்குது, சரி செக்யூரிட்டி கன்சர்னுக்காக இது என்ன பிடிச்சிக்கிறேன்னு சொல்லிட்டு மிரட்டினா என்ன பண்ணுறது, அதனால இப்பயே நம்ம ஐரோப்பாவுக்குள்ளே போய் இணைந்துட வேண்டியதான்னு சொல்லிட்டு போடு ஒரு அப்ளிகேஷனை அப்படின்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழுக்குள்ளே எங்களை சேர்த்திக்கோங்க, ரெண்டாயிரத்தி ஒன்பதுல போட்ட அப்ளிகேஷன் என்ன பெண்டிங் வைத்திருக்கீங்க, ஐயா எங்களை சேர்த்திக்கோங்க ஐயா அப்படின்னு ஐஸ்லாந்து வந்து கதற விட்டுருக்காங்க. சரி, ஐஸ்லாந்து மட்டும் இல்லை, அர்மீனியாவும் நேற்று அப்ளிகேஷன் போட்டிருக்காங்க. அந்த அளவுக்கு ட்ரம்ப் அவர்களுடைய எல்லாத்தையும் வரைபடத்தோட சுத்த வைக்கிறது மட்டும் இல்லாமல் இந்த இணையாத நாடுகள், ஐரோப்பாவில் இன்னும் இணையாத ஒரு ஆறு நாடுகள் இருக்கு, அவங்கெல்லாம் ஓடி போயிட்டு ஐயா எங்களை சேர்த்திக்கோங்க சேர்த்திக்கோங்கன்னு அடுத்தடுத்த ரெக்வஸ்ட் வைத்திருக்காங்க. அடுத்து நம்ம ஐரோப்பா கிட்ட போனோம் அப்படின்னா அதே ஜார்ஜியா மெலோனி அவர்கள் எப்பவுமே இல்லாத அளவுக்கு தனது சாட்டையை எடுத்து சுழற்றிக்கிறாராம். இந்த வசனங்க தமிழ்நாடு நிறைய கேட்பீங்க, சாட்டையை சுழற்றினார் அப்படின்னு போட்டு ஒரு டேஷ் போட்டோம்னா அதை யாரை நீங்க வைக்கலாம், நீங்க பேட்ச் பண்ணிக்கோங்க. சரி, அவங்க என்ன பண்ணிட்டாங்க, இந்த நியூ இயர் செலிப்ரேஷன் அப்ப ஒரு ரெண்டு மூணு பேர், அதாவது அங்க இருக்கக்கூடிய இத்தாலினுடைய கல்ச்சரை வந்து கொஞ்சம் சீர்குலைக்கிற மாதிரி ஒரு சில சிலை மீறெல்லாம் ஏறி பண்ணியிருக்காங்களாம். உடனடியாக அவங்கள வந்து நாடு கடத்தியிருக்காங்களாம். இப்ப சமீப காலமா ஐரோப்பாவில் அவ்வளவு சீக்கிரம் நாடு கடத்த முடியாது, பட் கொஞ்சம் வெகுண்டு எழுந்திருக்கிறாங்க அப்படின்றது சொல்ல முடியும். அதற்கான காரணங்கள் என்ன அப்படின்னா, எலான் மஸ்க் அவர்கள் நேரடியாக உள்ளே இறங்குறாரு, ஃபார்ரைட் விங்குக்கு ஆதரவான தனது கருத்துக்களை தெரிவிக்கிறாங்க. நேற்று ஜெர்மனியினுடைய ஃபார்ரைட் விங்கான ஏஎஃப்டியோட கட்சிக்கிட்ட பெரிய அளவுக்கு பேச்சுவார்த்தை நடத்தி நான் ஏஎஃப்டிக்கு முழு ஆதரவு கொடுக்க போறன்ற அளவுக்குலாம் தனது ஆதரவு கரத்தை நீட்டியிருக்காங்க. மற்ற நாடுகள்லாம் எதிர்ப்பு தெரிவித்திருக்காங்க. நேரடியாக நீங்கள் எலெக்ஷனில் தலையிடக்கூடாதுன்னு சொல்லப்பட்டிருந்தா கூட ஏஎஃப்டியினுடைய கொள்கை எனக்கு முழுமையாக பிடித்திருக்குதுன்றாங்க. குறிப்பாக எலான் மஸ்க்கு என்ன மிகப்பெரிய ஒரு கோபம் இப்போ ஆளுகின்ற ஓல் ஷால்ஸ் அரசாங்கத்தின் மீதுன்னா, அவங்க டெஸ்லா நிறுவனம் இருக்குல்ல, டெஸ்லா நிறுவனத்துக்கு எதிராக போராட்டம் பண்ணி டெஸ்லா நிறுவனத்தை உள்ள அடி அடின்னு அடிச்சு நிறுவனத்தை ரன் பண்ண முடியாத அளவுக்கு பெரிய ட்ரபிள். அப்ப ஆளுகின்ற அரசாங்கம் போதிய அளவுக்கு சப்போர்ட் பண்ணலை. இதெல்லாம் என்ன காரணம் அப்படின்னா, ஃபார்ரைட் விங் வந்து கரெக்டாக வேலை செஞ்சிருந்தா இந்த மாதிரியான அகதிகள் குரூப்ஸ் வந்து உள்ள பெரிய அளவுக்கு ட்ரபிள் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ ஏஎஃப்டியோட மிகப்பெரிய கொள்கை என்னன்னா, அகதிகளை முழுமையா நாங்க நாட்டை விட்டு நாடு கடத்துவதான்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. அப்படியே கொஞ்சம் தள்ளி போனோம் அப்படின்னா, காசாவை பத்தி நான் எதுவுமே ரொம்ப நாள் சொல்லாம இருந்தேன், கொஞ்சம் இரண்டு மூணு நாட்களாக. பட் இன்றைய தகவல் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, கடந்த இரண்டே நாட்கள்ல நூத்தி இருபது பேர் இறந்து போயிருக்காங்களாம். இதுவரை இல்லாத தாக்கல்னு அந்த வார்த்தையை பயன்படுத்தல, ஏற்கனவே நடத்தியிருக்காங்க. பட் ஆனா இது வெளி உலகத்துக்கே தெரியாத அளவுக்கான ஒரு தாக்குதல். நூத்தி இருபது பேரும் நேம் லிஸ்டோட காசானுடைய ஹெல்த் மினிஸ்டர் சார்பாக வெளியிட்டிருக்காங்க. குழந்தைகள் இருந்து எல்லாரும் இழந்து போயிருக்காங்க, உடனடியாக தலையிடுங்கள் அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து கேட்டிருக்காங்க. இந்த வார்த்தையெல்லாம் தாண்டி இதுக்கப்புறம் யாரோட கை ஸ்ட்ராங்கா என்ன என்ன போய் கேட்க முடியும் அப்படின்னா, யாரும் இங்க கேட்க முடியாது. ஏன்னா அங்க அமெரிக்கா தரப்புல இருந்து என்ன சொல்லிட்டாங்கன்னா, நீங்க பிணைய கைதிகளை விடலை அப்படின்னா என்னுடைய கடுமையான முகத்தை பார்க்க போறீங்க, அதுக்கு நான் முழுமையா இஸ்ரேலுக்கு சப்போர்ட் பண்றேன் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்காங்க. ஸோ அதனால பிணைய கைதிகளை விடாத போது அவங்க இந்த தாக்குதலை நிகழ்த்தி கொண்டு இருக்கும் போது ஒன்று பிணைய கைதிகளை விட வேண்டும், இல்லை என்றால் ஏதாவது ஒரு வகையில பேச்சுவார்த்தைக்கு உடன்பட வேண்டும். அவங்க இஸ்ரேல் அப்படிதான் பண்ணுவாங்கன்னு தெரிஞ்சும் நீங்க விட்டீங்கன்னா இருக்க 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 இன்னும் தாக்குதலை அதிகம் செய்து கொண்டிருப்பார்கள். இன்னும் இருபதாம் தேதிக்கு மேல போனா அங்க இருக்கக்கூடிய ஹெல்த் மினிஸ்டர் சார்பாகவும் பத்திரிகைகளும் கற்பனைக்கு செய்ய முடியாத அளவுக்கான தாக்குதலை நிகழ்த்தும். ஏன்னா அமெரிக்கா முழு சப்போர்ட் அவர் ஃபுல்லா சொல்லி சொல்லிட்டார். ஹமாஸ் இதுக்கப்புறம் என்ன பண்ணணுமோ அதை நாங்கள் பண்றோன்ற மாதிரி சொன்னாங்க. ஸோ அதனால இஸ்ரேல் இப்ப கடந்த ஒரு வார காலமாக, குறிப்பாக ஜனவரி ஒன்னாம் தேதியிலிருந்து பத்தாம் தேதிக்குள்ளார மிகப்பெரிய அளவுக்கான தாக்குதல். கடந்த இரண்டு நாட்கள்ல மட்டுமே நூத்தி இருபது பேர் பதிலுக்கு இவங்க தாக்கல் நடத்தி இருக்காங்க. ஒரு சில வாகனங்கள் உள்ள வரும்போது தாக்கல் நாலு இஸ்ரேலினுடைய சோல்ஜர்ஸ் இறந்து போனதா சொல்றாங்க. பட் அங்க நாலு பேர்னா அங்க நூத்தி இருபது பேர் மேல வந்து இறந்து போயிருக்காங்க. நிக்கோலஸ் மதுரா அவர்கள் தனது அதிபராக வெள்ளிக்கிழமை அன்னைக்கு பதவி ஏற்றுக்கிறார், முறைப்படி பதவி ஏற்றுக்கிறார். இத்தனை நாள் அது இதுன்னு கொஞ்சம் பிரச்சனை இருந்தது, கேஸ்லாம் போச்சு, ஃப்ரீ ஆகிட்டு பதவி ஏற்றுக்கிட்டார். அமெரிக்கா தொடர்ந்து தனது பொருளாதார தடைகளை போட்டிருக்காங்க. ஃபைனலாக கிளைமேக்ஸில் ஒரு மூன்று பதிவுகளை பார்த்துடலாம். சம்பவம் நம்பர் ஒன்று, தென்கொரியானுடைய முன்னாள் அதிபர் யான் ஷோக்கியோலுக்கு கைது வாரண்ட் பிறப்பிக்கப்பட்டு கிட்டத்தட்ட ஆயிரம் போலீஸுக்கு மேலே குவித்திருந்தாலும் இன்னும் அவர் சம்பவ இடத்துக்கு நெருங்க முடியாமல் வெளியே தடுமாறிட்டு இருக்காங்க. ரெண்டு வாரத்துக்குள்ள அவரை கைது பண்ணணுமா? என்னப்பா முன்னாள் அதிபருக்கு வந்த சோதனை, அங்க இருக்கக்கூடிய போலீஸுக்கு வந்த சோதனை பார்த்தீங்களா? ஒரு அதிபரை கைது பண்ண முடியாம கைது வாரண்ட் பிறப்பித்து நெருங்க முடியாமல் இருக்கிறாங்க. கடைசியில் உங்களுக்கு உதவி செய்யணும் அப்படின்னா கிம் ஜாங் அன் கிட்ட போய் உதவி செய்யலுங்க. ஐயா எங்களுக்கு கொஞ்சம் இந்த யான் ஷோக்கியோல கொஞ்சம் கைது பண்ணி கொடுங்க, எங்களால் முடியலன்னு கேளுங்க பாருங்க. தலைவர் உள்ள வந்தாருன்னா உங்களுக்கு ஒரு மணி நேரத்தில் கைது பண்ணி கொடுத்துருவாரு. ஒன்று அதையாவது பண்ணுங்க, தென்கொரியா அதையாவது பண்ணுங்க. இல்லை உங்க உளவுத்துறை என்ன பண்ணுது? தென்கொரியா உளவுத்துறை எங்கேயோ போயிட்டு உக்ரைன்ல இருக்கக்கூடிய வடகொரியா வீரர்கள் ஒச்சா போனாங்களா இல்லையான்னு பாக்குற உளவுத்துறையே நீங்கள் என்ன செய்து கொண்டிருக்கிறீர்கள்? ஏன் முன்னாள் யார் அதிபரை கைது செய்ய முடியவில்லை என்ற கேள்வியோட அடுத்த பதிவுக்கு போகலாம். நம்ம முக்கியமான பதிவு என்ன, குர்ஸ்க் ரீஜியன்ல தொடர்ந்து ரஷ்யா கொஞ்சம் டிஃபென்ஸ் கொடுக்குறாங்க, முன்னேறாங்கன்ற மாதிரி சொல்லப்படுகிறது. இருந்தாலும் இந்த வரைபடத்தெல்லாம் பார்த்துட்டே இருங்க. இன்னொரு தகவலும் சொல்லிடுறேன். அமெரிக்கா நேற்று கொடுத்த ஆயுத உதவினால மறுபடியும் மீண்டும் பெரிய தாக்கல் நிகழ்த்துவதற்கு வாய்ப்புகள் இருக்கின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க. அடுத்த பத்திரிகைகள் என்று எல் செல்வடார். எல் செல்வடார் அப்படின்னா பக்லி, அவர் ஞாபகம் வச்சுக்கோங்க. சமீபத்தில் ஒரு மூணு ட்ரில்லியனுக்கு மேலே அங்கே தங்க சுரங்கம் இருக்குன்னு சொன்னார் இல்லையா, அதனால மறுபடியும் நாங்கள் தோண்டி எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி பேச்சுவார்த்தையில் ஈடுபடும் போது அங்கே ரிக்டர் அளவுகோலில் ஆறு புள்ளி ரெண்டு இது பூகம்பம் ஏற்பட்டிருக்கு. ஸோ என்ன சொல்ல வருது இந்த உலகத்துக்கு அப்படின்னா, மறுபடியும் நீங்கள் தங்க சுரங்கம் அது இதுன்னு நீங்கள் தோண்ட ஆரம்பிச்சிங்க அப்படின்னா உங்களை முடிச்சிருவோம், இயற்கை பேரழிவுகள் உங்களை முடிச்சிருவாங்க, அதனால் இருக்கிற வழியை பாருங்கன்னாங்க. கடந்த ஆறு வருடம் ஆறு வருடம்னா அவர் பதவியேற்றினதுக்கு அப்புறம் ஏற்கனவே இருந்த தங்க சுரங்கத்தெல்லாம் மூடி மக்கள் நல்ல வாழ்க்கைக்கு திரும்பினாங்க. மறுபடியும் அவரோட மனமாற்றத்திற்கு இந்த ஒரு பூகம்பம் வந்து ஒரு முற்றுப்புள்ளி வைத்திருக்கிறது அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். ஃபைனலாக இந்தியா கிட்ட வந்து முடிச்சிடுறேன். எல்என்டி நிறுவனத்தினுடைய சேர்மன் என்ன சொல்லிட்டாருன்னா, என்னப்பா எனக்கு தொண்ணூறு மணி நேரம் வேலை செய்யுங்க, அங்கே சனி ஞாயிறு வீட்டில் போயிட்டு மனைவி கிட்ட சண்டையை போட்டுட்டு எதுக்கு உங்களுக்கு அங்கே வேலை, நீங்கள் இல்லைனாவே அந்த வீடு நிம்மதியாக இருக்கும், வந்துங்க ஆஃபீஸில் வேலை செய்யுங்க வாங்க, நானும் அப்படி தான் பண்ணிகிட்டு இருக்கேன் அப்படின்னு தன் மனதில் இருக்கக்கூடிய குமுறல்களை வெளியிட்டிருக்கிறார் அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி ஏதாவது இருக்கா? இல்லை நம்ம வெளிப்படையாக எதுவும் ஒரு சில விஷயங்கள் சொல்ல முடியாது, வேற வழி இல்லை, நான் ஹவுஸ் அரெஸ்ட்டு, நீங்கள் அப்படி இல்லை, அதனால இருந்தால் மனசு விட்டு பேசிடுங்க. ஆமாங்க ஐயா நான் வேலை செய்யக்கூட வரேன், என்னால் இங்கே தாங்க முடியல அப்படின்ற நபர்கள் நம்மளுடன் இணைந்து வந்து விட வேண்டும். ஏன்னா நான் மாட்டிக்கிட்டேன் பாஸ்ன்ற மாதிரி தான். சரி, இன்றைக்கு ஓரளவுக்கான தகவலை கை முடிச்சுட்டு நினைக்கிறேன். கைப்பற்றிட்டேன்னு வருது பாருங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Ravikumar K channel. நன்றி, வணக்கம்.